அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வளர்சு தினேஷ் ராஜா. நான் இந்த சீரீஸ்ல இரண்டாம் பாவ சூட்சமங்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது ஒருத்தங்களுக்கு குடும்ப வாழ்க்கையை பத்தி சொல்லக்கூடியது. அதே சமயத்துல வருமானம், அவங்களுடைய வாக்குஸ்தானத்தை பத்தி சொல்லக்கூடியது. ஒருத்தங்களுக்கு வாக்கு சித்தி ஏற்படணும் அப்படின்னா இரண்டாம் பாவத்தை இயக்கினா அவங்களுக்கு வாக்கு சித்தி ஏற்படும். அதுக்கு சூட்சமமா சில பரிகாரங்கள் இருக்கு. இரண்டாம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்துடைய உணவை நீங்க தானம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாக்கு சித்தி ஏற்படும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தவங்க துலா லக்னத்துல பிறந்திருக்காங்க. இரண்டாம் அதிபதி செவ்வாயா வருவார். அந்த செவ்வாய் போயிட்டு அவங்களுக்கு பரணி நட்சத்திரத்துல நின்னா நெல்லிக்காய் ஜூஸ் அடிக்கடி தானம் பண்ணணும், அல்லது நெல்லிக்காய் யாருக்காவது தானம் பண்ணிட்டே வாங்க. இப்படி பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு வாக்கு பலிதம் ஏற்படும். இந்த மாதிரி சூட்சமமான தகவல்களை, இரண்டாம் பாவத்தை பத்தி முழுமையான தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா கம்மிங் சண்டே நடக்கக்கூடிய ஒரு நாள் ஆன்லைன் வகுப்புல கலந்துக்கோங்க. இது ஒரு அருமையான வகுப்பு. பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஏற்கனவே ஒன்னாம் பாவம் போன மாசம் ஜனவரியில நடத்தணும். இப்ப பிப்ரவரி மாசம் வகுப்பு நடத்தாதனால மார்ச் மாசத்துல இரண்டாம் பாவம் மூன்றாம் பாவம் இரண்டையும் சேர்த்து ஒரே வகுப்பா ஒரு நாள் வகுப்பா நடத்த போறேன். கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி வகுப்பு விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.